Episode 34. ஏற்காடுக்கு போகும் வழியில் ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டுக்கு யாருமே பெரிதாக போக மாட்டார்கள். அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு பாழடைந்த ஒரு பங்களா இருந்தது. அது ஒரு லேப் ஆகும். அந்த லேபில் கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் பல ஆராய்ச்சிகள் அங்கே நடந்து கொண்டிருந்தது. இப்படி ஒரு லேப் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த லேபுக்குள் ஒரு இளம் சயின்டிஸ்ட் ஏதோ பயங்கரமாக ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தான். அவன் முகம் சரியாக தெரியவில்லை. ஆனால் சீரியஸாக ஏதோ ஒன்றை கண்டுபிடித்து கொண்டிருந்தான். மறுபுறம், அது ப்ளீஸ் இந்த வாட்டியாவது என்கிட்ட எதுவுமே சொல்லாதீங்க. எனக்கு மாமாவை கல்யாணம் பண்ணி வைங்க. நீங்கள் சொன்னதுனால தான் போன வாட்டி நான் அப்படி நடந்துக்கிட்டேன். ஆனால் கடைசியில் சக்கரவர்த்தி தாத்தா மாமாவை கொல்ல முயற்சி பண்ணாங்க. இனிமேல் நான் உங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன். எனக்கு சந்தோஷ் மாமாவை கல்யாணம் பண்ணி வைங்க, அவ்வளோதான் என்று ரொம்ப கோபமாக கூறினாள் இனியா. இதை கேட்ட கங்காவுக்கு கோபம் வந்தது. இங்கே பாரு இனியா, உனக்கு சந்தோஷ் வேணும்னா நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்டு தான் ஆகணும். முதல்ல அந்த ஜனனியை அவளோட திமிரை நம்ம அடக்கி ஆகணும். என்னோட அருணை கல்யாணம் பண்ணி வச்சு அவளை என்னோட வீட்டுக்கு வேலைக்காரியாக சரி பண்ணணும். அதுக்கப்புறமா சந்தோஷ் உன்கிட்ட தானாக வந்துடுவான். நீ என்ன சந்தோஷம் பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணிக்கோ. ஆனால் ஃபஸ்ட்டு சந்தோஷம் ஜனனியும் பிரிக்கணும். அது பெரிய விஷயமா இருக்க போகிறதில்ல. ஏன்னா அவங்க இப்போவே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதில்ல. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க. ரெண்டு பேரையும் பிரிச்சிட்டோம் அப்படின்னா அவன் அவன் பாட்டுக்கு போயிடுவான், இவன் நம்ம கையில் வந்துடுவான். என்கிட்ட நிறைய திட்டங்கள் இருக்குது, வேணும்னா கேளு, இல்லைனா போ, எல்லாம் உன் இஷ்டம் என்று சலிப்பாக கூறினாள் கங்கா. இதை கேட்ட இனியா யோசிக்க ஆரம்பித்தாள். மறுபுறம் காலை நேரம். சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் காலேஜுக்கு ரெடியாகி கீழே வந்தார்கள். இரண்டு பேரின் முகத்திலும் அப்படி ஒரு சந்தோஷம் இருந்தது. ஆனால் அருணுக்கு சந்தோஷ் காலேஜுக்கு வருவது பிடிக்கவில்லை. ஆனால் சந்தோஷ் வந்தால் அவனின் ரேங்க் அப்படியே குறைந்துவிடும். சந்தோஷ் ரொம்பவே நன்றாக படிப்பவன். புக்கை கையில் எடுத்தால் அந்த டாப்பிக்கை படித்து முடிப்பது வரைக்கும் அந்த புக்கு கீழே இறங்காது. அவ்வளவு நன்றாக படிப்பான். சந்தோஷின் அம்மா சத்யா பூஜை செய்துவிட்டு அவன்கள் பிள்ளைகளுக்கு ஆரத்தி காமித்தாள். இரண்டு பேரும் ஆரத்தியை தொட்டு கும்பிட்டார்கள். அதன் பிறகு எல்லோருக்கும் ஆரத்தி கொடுத்து பிரசாதத்தையும் கொடுத்தாள். எல்லோரும் சாப்பிட்டார்கள். அதன் பிறகு சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் இரண்டு பேரும் அம்மாவின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டார்கள். பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து வந்து அவர்கள் பிள்ளைகளுக்கு ஊட்டிவிடும் நேரம் இரண்டு பேரும் காலேஜுக்கு தயாராகி விட்டார்கள். அப்போது அப்பா, அம்மா, அக்கா என்று எல்லா குடும்பத்திடமும் சொல்லிவிட்டு அவர்கள் கிளம்பும் நேரம் சந்தோஷுக்கு ஒரு நிமிடம் ஏதோ தோன்றியது. அவன் அப்படியே நின்று, அர்ஜுன் ஒரு நிமிஷம் இரு, நான் இப்போ வரேன் என்று கூறி அவன் சக்கரவர்த்தி ரூமுக்கு சென்றான். தன் ரூமில் சந்தோஷை சற்றும் எதிர்பார்க்காத சக்கரவர்த்தி மிரண்டு போய், இங்கே என்ன பண்ணுற? மரியாதையாக இங்கேருந்து போயிடு என்று மிரண்டு போய் கத்த ஆரம்பித்தார். இதை பார்த்த சந்தோஷ் சிரித்தான். அது என்னானே தெரிய மாட்டேங்குது தாத்தா. நீங்கள் என்னை உயிரோடு இருக்கும்போது எவ்வளோ நல்லா பார்த்துட்டீங்க. அதான் செத்து போனதுக்கப்புறம் இப்போ எனக்கு உங்கள் மேலே பாசம் வந்துடுச்சு. நீங்கள் தான் என்னை கொன்னீங்க, ஆனால் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் தாத்தா. இப்போது நானும் அர்ஜுனும் காலேஜுக்கு போக போகிறோம். அதான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாமேன்னு வந்தேன். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று கூறி காலை தொட்டு கும்பிட அவர் அந்த காலை அப்படியே இழுத்து கொண்டார். அதன் பிறகு மரியாதை இங்கிருந்து போ என்று அந்த ஏசி ரூமிலும் அவருக்கு பயங்கரமாக வேர்க்க தொடங்கியது. சக்கரவர்த்தி பயந்து சந்தோஷை பார்க்க சந்தோஷ் சிரிப்பு வர அவன் அதை அப்படியே மெயின்டைன் செய்தான். அவன் மனதில் அவரை இன்னும் பயப்பட வைக்க வேண்டாம் என்று தோன்றியது. ஆகையால் அவன் அங்கிருந்து சென்றான். அதன் பிறகு வீட்டை விட்டு காலேஜுக்கு கிளம்ப வெளியில் வந்தார்கள். இது கார்டனில் விளையாடி கொண்டிருந்த ஜனனியின் கண்களில் பட்டது. அர்ஜுனிடம் பேசிக்கொண்டிருந்த சந்தோஷ் மீது அவள் கண் போக அவன் ஒரு பிளாக் கலர் ஷர்ட்டும் ஜீன்ஸும் போட்டிருந்தான். கழுத்தில் ஐடி கார்டும் தோளில் பேகும் போட்டிருந்தவனின் கண்களில் கூலிங் கிளாஸுடன் அவனை பார்க்க ஹீரோ போல் இருந்தது. தன்னையே அறியாமல் அவள் ரசித்தாள். ஆனால் சந்தோஷ் ஜனனியை கவனிக்கவில்லை. சிறிது நேரம் ரசித்த ஜனனியின் மூளைக்குள் குறும்பு தோன்றியது. என்னடா நீ என்கிட்டயே பேச மாட்டல, நீ என்னையே அவாய்ட் பண்ணுற? இரு இரு, நீ இன்னைக்கு எப்படி காலேஜுக்கு போகிறேன்னு நானும் பார்க்குறேன் என்று கூறி மலர் மற்றும் வித்யாவிடம், ஹேய் ஒரு 5 நிமிஷம் நான் இப்போ வரேன் என்று கூறிவிட்டு அவள் அங்கிருந்து சென்றாள். சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் வெளியில் நின்று யார் பைக் ஓட்டுவது என்று 2 பேரும் சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். மறுபுறம் இனியா, அத்தை எனக்கு தெரியாது, அது என்னோட சந்தோஷ் மாமாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன திட்டம் போட்டாலும் அதுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக சந்தோஷ் மாமா எனக்கு தான் என்று கூறினாள். இதை கேட்ட கங்காவுக்கு சிரிப்பு வந்தது. அப்படி வா என் வழிக்கு என்று கூறிக்கொண்டே, இந்த பாரு, இனி உன்னையும் உன் மாமனையும் சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு. கூடவே ஃபஸ்ட்டு அந்த ஜனனியும் அந்த சந்தோஷையும் பிடிக்கணும். ஜனனியை பிடிச்சி அருணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் வீட்டு வேலைக்காரியா அவளை கொண்டு வரணும். இப்போ மட்டும் சந்தோஷ் உயிரோட இல்லாமல் இருந்திருந்தா என்னோட வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சிருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது சொல்லு, அவன் உயிரோட வந்துட்டானே. சரி, என் திட்டத்தை கேளு.
கண்டிப்பாக சந்தோஷ் உனக்கு தான் என்று கூறி அவளின் திட்டத்தை இனியாவிடம் கூற அவள் ரொம்பவே சந்தோஷமானாள். இந்த ஐடியாவை நீங்கள் ஃபர்ஸ்ட்டே என்கிட்ட சொல்லியிருந்தா இன்னைக்கு சந்தோஷ் மாமா என் லைஃப்பில் இருந்திருப்பார். You are too late, still உங்கள் ஐடியா ரொம்ப நல்லாயிருக்கு, I will help you என்று கூறிக்கொண்டு சிரித்தாள். மறுபுறம் ஜனனி பால்கனியில் நின்று கொண்டிருந்தாள். அவள் கையில் ஒரு பக்கெட் இருந்தது. அந்த பக்கெட் நிறைய பெயிண்ட் இருந்தது. நீ ரொம்ப அழகாக இருக்க, கலராக இருக்கானு தானே, என்ன நீ அவாய்ட் பண்ணுற? இப்போ பாரு, உன்னை நான் இன்னும் ரொம்ப கலராக்க போகிறேன் என்று கூறி கையில் இருந்த பெயிண்டை எடுத்து சிரித்தாள். அப்போது அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் படம் ஞாபகம் வர அவளின் சிரிப்பை அவளால் அடக்கி கொள்ள முடியவில்லை. அப்போது அந்த பெயிண்டை எடுத்து அப்படியே அவள் கீழே ஊற்ற சந்தோஷ் நகர்ந்து சென்றான். அந்த நேரம் சரியாக அருண் மற்றும் கங்கா வர அந்த பெயிண்ட் அவர்கள் மேல் விழுந்தது. இதை பார்த்த அர்ஜுன் மற்றும் சந்தோஷின் சிரிப்பை அடக்க முடியாமல் பயங்கரமாக சிரித்தார்கள். அருண், இப்போதுதான் நீ ரொம்ப அழகா இருக்க என்று கூறி அர்ஜுன் சிரிக்க இவர்களின் சிரிப்பு சத்தம் இரண்டு பேருக்கும் செம இரிட்டேட் ஆனது. இவர்களின் சிரிப்பு சத்தத்தில் குடும்பத்தினர் எல்லோரும் வெளியில் வந்து பார்த்தார்கள். அந்நேரம் எதுவுமே நடக்காதது போல் ஜனனி வந்து, அச்சச்சோ என்ன ஆச்சு என்று கேட்டுக்கொண்டே, யார் அது, யார் பெயிண்டை ஊத்துனது? அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், சொல்லுங்கடா, யார்டா எங்கள் அத்தை மேலே பெயிண்ட் ஊத்துனது என்று ஜனனி கேட்க கங்கா மற்றும் அருணுக்கு கோபம் வந்தது. ஜனனியை பார்த்து முறைத்து கொண்டே இருக்க சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் பயங்கரமாக சிரித்தார்கள். அந்நேரம் ஜனனி, கொஞ்சம் ஓவராக தான் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டோமோ, சரி நல்ல வேளை அவங்களுக்கு எந்த டவுட்டும் வரல என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டு தன் தலையை அடித்தாள். இதையெல்லாம் செய்தது ஜனனிதான் என்று சந்தோஷ் புரிந்து கொண்டான். அவளை பார்த்து சிரித்தான். இதை பார்த்து ஜனனியும் மகிழ்ச்சியானாள். ரொம்ப நாள் கழித்து முதல் தடவையாக அவன் சிரிக்கிறான் என்று. சந்தோஷ் அந்த வீட்டிற்கு திரும்பி வந்ததிலிருந்து ஜனனியை கண்டு கொள்ளவே இல்லை. அவனிடம் பேசக்கூட இல்லை. ரொம்ப நாள் கழித்து இன்று அவளை பார்த்து சிரித்தது அவளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை அளித்தது. அந்த உணர்வை அவளால் வார்த்தையால் சொல்ல முடியவில்லை. சிறிது நேரம் கழித்து காலேஜுக்கு டைம் ஆனது என்று கூறி அர்ஜுன் மற்றும் சந்தோஷ் காலேஜுக்கு கிளம்பினர். அருண் அன்று காலேஜுக்கு போகவில்லை. மறுபுறம் ஒரு லேடி ஒரு இடத்தில் அமர்ந்து, நான் செஞ்சிருக்க எல்லா பூஜையும் சக்ஸஸாக தான் இருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆனால் நரபலி கொடுக்கணும், அந்த குழந்தைய மட்டும் நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க என்று கூற மறுபுறத்தில் இருந்தவர் சிறிது நேரம் யோசித்தான். அதன் பிறகு, என்னால் குழந்தைய கண்டிப்பாக கொண்டு வர முடியும், ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, வேணும்னா நான் அந்த குழந்தைய நரபலி கொடுக்குறேன், நம்ம செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செஞ்சிடலாம் என்று கூறிக்கொண்டு சிரிக்க, இதை கேட்ட அவளும் சரி, இனி எத்தனை மாதம் இருக்குது என்று கேட்க, இனி 2 மாதம்தான் என்று கூற, சரி நான் அந்த 2 மாதமும் காத்திருக்கேன் என்று கூறினாள். மீண்டும் சந்திப்போம். என் கதையை முழுசாக கேட்ட எல்லோருக்கும் மிக்க நன்றி.